ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed second இயரில் ஃபோர்த்து செமஸ்டரில் gender school and Society இந்த சப்ஜெக்ட்டு, இதுதான் ஃபோர்த்து செமஸ்டரில் வர்ற ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு. இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் யூனிட் பார்க்க போகிறோம். அந்த செகண்ட் யூனிட்டு பாலினம் சார் தன் அடையாளமும் சமூக இயல்பினராக்கும் செயலும் அப்படிங்கிற யூனிட்டு. செகண்ட் யூனிட்டில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து பள்ளிகள்லேயும் வகுப்பறையிலையும் ஒதுக்கீடு செய்யப்படுகின்ற பாலின பணி பொறுப்புகள். அதாவது ஆண்களுக்கு தனியாக, பெண் பிள்ளைகளுக்கு தனியாக, இந்த மாதிரி கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு தனித்தனியாக என்ன மாதிரியான பொறுப்புகள் கொடுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த மாதிரியான வேலைகளை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வேலை செய்கிற இடங்களில் பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக பல சட்டங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பு சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி சட்டங்கள் இல்லை. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து வேலை செய்யக்கூடாது அந்த மாதிரி சொல்லுவாங்க. காவலர்களை இதுக்கு வந்து போலீஸை நம்ம வந்து ஸ்கூலில் காவலுக்கு நியமித்தோன்னா அது வந்து ஜெயிலாக மாறிடும். ஏன்னா over rules and regulations follow பண்ண ஆரம்பிச்சிருவாங்க போலீஸை நம்ம போட்டோன்னா. அப்போது இதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது, அவங்களுடைய அதாவது அந்த கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து செயல்படுத்தினாலே டிசிப்ளினை கொண்டு வந்துட முடியும், சேஃப்டியை கொண்டு வர முடியும். ஒரு பள்ளியை ஒரு சின்ன சமுதாயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பள்ளி சமுதாயத்தில் எல்லாருடைய நலன்களையுமே பாதுகாக்கணும். அதே மாதிரி ஸ்கூலுடைய ஆக்டிவிட்டீஸையும் செயல்படுத்தணும், டிசிப்ளினை கொண்டு வரணும். இருபால் ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, gents staff, lady staff, students, இவங்க வந்து செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னா செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா, நல்ல ஒரு ஆசிரியருக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னும்போது ஒரு நல்ல ஒரு மாணவனை உருவாக்க முடியாது இல்லையா? அதனால் டீச்சர்ஸ்க்கு செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு நல்ல மாணவனை அவங்களால உருவாக்க முடியும். அதனால் பாலின வேறுபாட்டை மனசில் வச்சுட்டு கடினமான திறந்த வெளியில் வேலை செய்ய வேண்டிய வேலைகளை பெண் பிள்ளைகளை வந்து விடாமல் ஆண் பிள்ளைகளை செய்ய சொல்லலாம். ஏன்னா ஆணுக்கு இருக்கிற சக்தியும் பெண் இருக்கிற சக்தியும் வேறுபாடு இருக்கும். ஒரு சில வேலைகள் வந்து ஆண்கள் செய்யலாம், வெளியில் இருக்கிற வேலைகள் இது எல்லாமே. பெண் பிள்ளைகள் வந்து கிளாஸ் அரேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகளை செய்யலாம். அதே மாதிரி கார்டனில் வேலை செய்கிறாங்க, ஒரு ஸ்கூலில் கார்டன் இருக்குது, அந்த கார்டனில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்யலாம். அதே மாதிரி ஒரு கேன்டீனில் ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த கேன்டீன் ஒர்க்கு ஆண் பெண் ரெண்டு பேருமே செய்யலாம். ஏன்னா அது ஒன்றும் கடினமான வேலைகள் கிடையாது, பெண்கள் செய்கிற வேலை தான். அதனால் ஆண்களும் உதவி பண்ணலாம். இந்த மாதிரி ஆண்கள் செய்யக்கூடிய வேலைகளை ஆண்களும் பெண்கள் செய்யக்கூடிய வேலையை பெண்களும் செய்யும் பொழுது ஈஸியாக இருக்கும் வேலை செய்யறதுக்கு. அதே மாதிரி ரெண்டு பேருமே செய்யக்கூடிய வேலைகள் ரெண்டு பேருமே செய்யலாம். கார்டனை க்ளீன் பண்ணலாம், கிளாஸ் ரூமை க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கல் சின்னங்கள் இருக்கும் இல்லையா, குளோபு இந்த மாதிரி அதெல்லாமே வந்து சேதமாகாமல் பத்திரமா படுத்தி வைக்கலாம். இது எல்லாமே ரெண்டு பேருமே செய்யக்கூடிய வேலைகள். இன்றைக்கி நம்ம பார்த்தது செகண்ட் யூனிட் பார்த்தோம், ஜெண்டர் அண்ட் ஸ்கூல் அண்ட் சொசைட்டியில். இந்த செகண்ட் யூனிட்டில் பள்ளிகள்லேயும் வகுப்பறையிலையும் ஒதுக்கீடு செய்யப்படுற பாலின பணி பொறுப்புகள் என்ன, ஆண் பெண் தனித்தனியாக என்னெல்லாம் வேலை செய்யணும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன மாதிரியான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துருக்கோம்.